வம்சம் எங்கெங்கே வாச்சிச்சோ. வெத்தல போல விரிச்ச மோகத்துக்கே எங்க சந்திரனார் வம்சம் எங்கெங்கே வாச்சிச்சோ.
Array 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 array. ஆ ஆ அண்ணனோட பாட்டு ஆ ஆ ஆட்டம் போடுடா ஆ ஆ அக்கறையா கேட்டா ஆ ஆ அர்த்த நூறுடா போடு சக்க போடு போடு போட்டா அளந்து போட்டுடா நேத்து காத்திலோடி போச்சு என்று வாழ்ந்து பாருடா. அகர்த பில்லா நகர்த பீசு, அகர்த பில்லா நகர்த பீசு, அகர்த பில்லா நகர்த பீசு, அகர்த பில்லா நகர்த பீசு. ஆ ஆ அண்ணனோட பாட்டு ஆ ஆ ஆட்டம் போடுடா ஆ ஆ அக்கறையா கேட்டா ஆ ஆ அர்த்த நூறுடா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அன்பின் உறவாகிரு, உண்மை மறவாதிரு, நூறு ஆண்டு வரை வாழ்வில் வளமாயிரு.
வாழைப்பூ போல வெட்கம் பாரு, மனசுக்குள்ளேதான் மத்தாப்பு.
இரவில் இனிமேலே தூக்கம் ஏது, மார்பில் தங்காது மாறாப்பு.
நீ அறியா விஷயம் அது நாளை புரியும்.
அவன் மூச்சு காற்று உன் சேலை எரியும். அண்ணனோட பாட்டு ஆ ஆ ஆட்டம் போடுடா ஆ ஆ அக்கறையா கேட்டா ஆ ஆ அர்த்த நூறுடா. ఇప్పుడు చూడు.
உள்ளம் தெளிவாக வை, எண்ணம் உயர்வாக வை, வாழும் காலம் எல்லாம் மண்ணில் மரியாதை வை. வேர்கள் இல்லாத மரமும் உண்டா, சொந்த காலில் நீ நில்லே மானி, நின்ன பின்னாலே ஊரே கேக்கும், அதற்குள் தம்பட்டம் கூடாதம்மா. கண்ணிமைக்கும் நொடியில் அட எதுவும் நடக்கும், இது எனக்கு தெரியும், நாளை உனக்கு புரியும். ஏ அஞ்சிக்குள்ள நலவை அழம்பாத கலவை அண்ணனோட பாட்டு ஆ ஆ ஆட்டம் போடுடா, ஆ ஆ அக்கறையா கேட்டா ஆ ஆ அர்த்த நூறுடா. போடு சக்க போடு போடு போட்டா மறந்து போடுடா, நேற்று காட்டிலோடி போச்சு இன்றே வாழ்ந்து பாருடா.
தொடர்ந்தும் நம்ம Tamarai F M இணைந்திருங்கள். தொடர்ந்தும் ரேகா, நமது சலீமில் நடித்த விஜய் ஆண்டனி பற்றி உங்களுக்கு தெரியுமா? விஜய் ஆண்டனி
விஜய் ஆண்டனி அவரை பற்றி இதெல்லாம் அறியா இருக்குமா?
விஜய் ஆண்டனி அதாவது ஒரு மியூசிக் டைரக்டர்.
ஆமாம்.
அவரோட ரீசெண்டாக ஹீரோவாக நடித்து பல படங்களை வெளியிட்டிருக்காரு.
ம்
லாஸ்ட்டாக பிச்சைக்காரன் சொல்லி ஒரு படம் நடிச்சிருந்தார்.
ஆ சூப்பர் என்ன.
தம்ம அம்மாக்கா வேண்டி ஒரு மிகவும் ஒரு துல்லியமான ஒரு நடிப்பை காட்டியிருந்தார். பிச்சைக்காரன் திரைப்படம். பிச்சைக்காரன் திரைப்படத்தில் விஜய் விஜய் ஆண்டனிக்கு ஒரு விருது வழங்கப்பட்டது.
ஆ அவருக்கு வந்து சொல்லப்போனால் விருது நிறைய வாங்கிக்கிறேன். ஆனால் பிச்சைக்கார படத்தில் வந்து
அதாவது விஜய் ஆண்டனி விஜய் ஆண்டனியை பற்றி கூற போனால் விஜய் ஆண்டனி கடைசியாக சலீம் என்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். சலீம் அதில் ஒரு மாறுபட்ட ஒரு திரைப்படமாகத்தான் சொல்ல வேண்டும் சலீம் திரைப்படம்.
தொடர்ந்து Tamarai F M அதிரடி ஆட்ட நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இது உங்களுக்கான ஒரு பாட்டு.
புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே. உலகம் உன்னை கையை கழுவினாலும் தெருவில் உன்னை நிறுத்தினாலும் முடியும் வரை முட்டி மோதி பாரே, ஒரு பொழுதும் மனம் உடைஞ்சிடாதே. நல்லவ யாரு கெட்டவ யாரு உத்தமன் இங்கே உலகத்தில் யாரு நீ கூறு. போனது போச்சு ஆனது ஆச்சு, போனது போச்சுது ஆனது ஆச்சுது. போடு போடு தூக்கி போடு. புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே. உலகம் உன்னை கையை கழுவினாலும் தெருவில் உன்னை நிறுத்தினாலும் முடியும் வரை முட்டி மோதி பாரு, ஒரு பொழுதும் மனம் உடைந்திடாதே. நக்கு நக்கு டங்கு நக்கு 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 டங்கு நக்கு நக்கு டங்கு நக்கு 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 டங்கு நக்கு நக்கு டங்கு நக்கு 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 டங்கு நக்கு நக்கு டங்கு நக்கு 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 நக்கு. தப்பான ஆளுக்கு பணிந்து விடாதே, உன்னை நீ ஒரு ஜான் வயிற்றுக்கு தொலைத்து விடாதே. பத்தோடு நீ ஒன்றாய் இருந்து விடாதே, கண் முன்னே அநியாயம் நீ கண்டால் ஒதுங்கி விடாதே. உயிர் தானே போகும் போகட்டும் போடா, போனாலும் தப்பே இல்லை. கடவுள் உன் பக்கம் உனக்கென்ன துக்கம்? போனது போச்சுதை ஆனது ஆச்சுது. போடு போடு தூக்கி போடு. புள்ளியே புள்ளே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே. உலகம் உன்னை கையை கழுவினாலும் தெருவில் உன்னை நிறுத்தினாலும் முடியும் வரை முட்டி மோதி பாரு, ஒரு பொழுதும் மனம் உடைந்திடாதே. உயிர் வாழ நியாயத்தை விட்டு விடாதே, உலகத்தில் உனக்காக மட்டும் வாழ்ந்து செத்து விடாதே. காயங்கள் இருந்தாலும் கலங்கி விடாதே, நீ சிந்தும் கண்ணீரில் ஒருபோதும் கலந்து விடாதே. மத யானை பாதம் மிதித்தாலும் கூட சாகாமல் நீ வாழுவாய். மழை போல விழுந்து நதி போல எழுவாய். போனது போச்சுது ஆனது ஆச்சுது. போடு போடு தூக்கி போடு. புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே லே. உலகம் உன்னை கையை கழுவினாலும் நடுத்தெருவில் உன்னை நிறுத்தினாலும் முடியும் வரை முட்டி மோதி பாரு, ஒரு பொழுதும் மனம் உடைஞ்சிடாதே. நல்லவ யாரு கெட்டவ யாரு உத்தமன் இங்கே உலகத்தில் யாரு நீ கூறு. போனது போச்சு ஆனது ஆச்சு, போனது போச்சு ஆனது ஆச்சு. போடு போடு தூக்கி போடு. புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே லே புல்லு புள்ளியே புல்லே புல்லு புல்லே லே. உலகம் உன்னை கையை கழுவினாலும் நடுத்தெருவில் உன்னை நிறுத்தினாலும் முடியும் வரை முட்டி மோதி பாரு, ஒரு பொழுதும் மனம் உடைஞ்சிடாதே. நக்கு நக்கு டங்கு நக்கு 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 டங்கு நக்கு நக்கு டங்கு நக்கு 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 டங்கு நக்கு நக்கு டங்கு நக்கு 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 டங்கு நக்கு நக்கு டங்கு நக்கு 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 நக்கு.
தொடர்ந்து இணைந்திருக்கும் triple W dot Tamarai F M. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிரடி அடுத்தோட நாங்கள் இணைஞ்சிட்டே இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்காம், சட்ட சிக்கல்கள் எல்லாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரேகா இருக்கீங்களா? ரேகா ஆ, ஏன் இருக்கீங்க?
ஓம் இருக்கேன்.
நில்லுங்களேன்.
நிக்கல என்ன சொன்னா ப்ரோக்ராம் செய்யலாது.
ஆ, அப்படி என்ன நீங்கள் பூ ப்ரோக்ராம் செய்ய போறீங்க? ஆமா ஆமா, பாத்தீங்கன்னா சொன்னா ரேகா ஷோ செய்ய போறாங்களா அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நாங்க ரேகா ஷோ செய்யறத அப்படியே பார்க்க போறோம். சரிங்க ரேகா, என்ன ப்ரோக்ராம் செய்றீங்க?
இது உங்கள் அதிரடி ஆட்டம்.
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா குத்து குத்துன்னு குத்து போடுறதுக்கு எங்களுடைய ரேகா மட்டும் இல்ல, நாங்க எல்லா ஆர்டிஸ்டும் இங்க இருக்கிறோம். குத்துப்பாட்டு அப்படின்னு சொன்னா இப்போதைய இளைஞர்களுக்கு என்னதான் ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் மாறினாலும் அந்த குத்துப்பாட்டுல அவ்வளோத்துக்கு இருக்கு. அது பாப் பண்றாங்க, கீப் பண்றாங்க, என்னென்னலாம் செய்யறாங்க. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாப் கீப்ல நிறைய அர்த்தம் இருக்கு. ஆனா வந்து அதெல்லாம் தெரியுது இல்லை. அந்த கீப் பாப் தமிழாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் ரேகா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேகா ஏதோ சொல்ல வராங்க, ஆனால் வந்து வார்த்தை வருது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களுக்கு விருப்பமான பாடல்களை அப்படியே வந்து எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலமும் எங்களுடைய தொலைபேசிகள் மூலமும் அழைப்பை மேற்கொண்டு அப்படியே உங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் நீங்கள் கேட்கலாம் என்று சொல்லிக்கிட்டு இது உங்களுடைய தாமரை வானொலிகின்ற அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியோட ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம்.
அதிரடி ஆட்டம்.
I wanna, wanna, wanna dance. Yeah, yeah. Machi ready ya? Machi ready ya? Machi ready ya? Okay, one, two, three, four.
அலையடிக்குது அலையடிக்குது என்ன சுத்தி அலையடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது எதி வச்ச கொடி பறக்குது. ஏய் தொட்டதெல்லாம் தூள் பறக்குது, எட்டு திசை திறந்திருக்குது, பட்டி தொட்டி கல கலக்குதுடா, என் படக்கிட்டு பூமி சுத்துதடா. அலையடிக்குது அலையடிக்குது என்ன சுத்தி அலையடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது எதி வச்ச கொடி பறக்குது. தமிழக தலைநகரம் அழகான சென்னை என்ன என்னோட தலைநகரம் பெண்ணை நீதாண்டி. பார்த்தாலே ருசிக்குதடி பத்து விரல் பசிக்குதடி, ஒத்தையில ஓடி வாடி பெண்ணை முன்னாடி. தில்லாலே தில்லாலே நீ திரும்பி நின்னா நல்லாலே, மெய்யாலே மெய்யாலே நான் மெய்ய போறேன் கண்ணாலே. நீ தொட்டா செடிக்கு மரண்டி, உன்னை தொட்டு பார்க்க மரண்டி, அட சல்வார் போட்ட சில்வர் நிலா முறைச்சு பாக்குது. நாகரிக நண்பன் நானடி. அலையடிக்குது அலையடிக்குது என்ன சுத்தி அலையடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது எதி வச்ச கொடி பறக்குது.